உங்கள் குழந்தையோட தொப்புள் பெருசாக இருக்குன்னு பயப்படுறீங்களா? உங்களோட பேபி பார்ன் ஆகி ஒன் ஆர் டூ மந்த் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் பீடியாட்ரிஷியன் கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்கலாம் உங்கள் டவுட்டை. அதே தான் என்னோட பேபிக்கும் தொப்புள் வந்து ஆறிடுச்சு புண்ணு எல்லாமே. பட் ஆனால் அது வந்து அவங்க மூச்சு ப்ரீத் விட ப்ரீத் பண்ணும்போது இல்லை அழுவும் போது அந்த மாதிரி வந்து அந்த தொப்புள் வந்து பலூன் மாதிரி வரும். நானுமே ரொம்பவே பயந்தேன். அதுவும் இல்லாமல் சுற்றி இருக்க பெரியவங்கலாம் ரொம்பவே பயமுறுத்துனாங்க. அது இந்த மாதிரி தான் ஆகிடும், இல்லை ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த மாதிரிலாம் சொல்லி பய பயமுறுத்துவாங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் பயப்படணுன்ட்டு அவசியமே கிடையாது. நான் என்னோட பீடியாட்ரிஷியன் கிட்ட போய் பார்த்தேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு இது ஒன்றும் இல்லைம்மா, நார்மலாக ஆகிடும். நான் டூ மந்த்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தில் போய் கன்சல்ட் பண்ணியிருந்தேன். இது ஒன்றும் இல்லை, ஆறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லைன்னா பேபி குப்புற விழுந்துட்டாங்கன்னா அந்த வெயிட்லேயே வந்து அது உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்பயுமே சரியாகலைன்னா தான் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. மேக்ஸிமம் அது உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை மட்டும்தான் நானும் ட்ரஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஹோப்ஃபுல்லாக இருந்தேன். நான் வீடியோஸும் நிறைய பார்த்துருந்தேன் யூடியூப்பில். அவங்க என்ன பண்ணாங்க, காயின்லாம் வச்சு ஏதோ பண்ணியிருந்தாங்க. One one rupee coin, two rupees coin அந்த மாதிரி தொப்புள் வச்சு அமுக்கி விடுறது, இல்லை கை வச்சு அமுக்கி விடுறது. ஆக்சுவலாக நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணவே இல்லை. நான் சில டாக்டர்ஸோட இதுல வீடியோஸில் பார்த்ததுல வந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்ம அமுக்கி விடக்கூடாது அப்படின்னு மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதுவே நார்மலாக சரியாகிடும் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அமுக்கிலாம் எதுவுமே விடலை. டூ அண்ட் ஆஃப் மந்த்லேயே அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நல்லாவே நார்மல் ஆச்சு. த்ரீ மந்த் கிட்ட வரும்போதெல்லாம் நல்லாவே உள்ளே போயிடுச்சு. இப்போ அவங்க குப்புறம் விழுந்துட்டாங்க. இப்பயுமே நல்லாவே நார்மலாக இருக்குது, உள்ளே போயிடுச்சு. நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்ல. உங்கள் பேபிக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அது கம்ப்ளீட்டாக நார்மலாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு சில குழந்தைக்கு வேணால் அது அந்த ஹெர்னியா அந்த இது வந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கலாம், வளர்ந்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் உங்கள் பீடியாட்ரிஷனை போய் நீங்கள் கேளுங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது நார்மலா இல்லைன்னா வேற மாதிரி அந்த ஹெர்னியாவா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அந்த அட்வைஸை கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.